எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது ஆடிப்பூரம் நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் கண்டிப்பாக வாங்க வேண்டிய மங்கள பொருட்கள் என்ன, எந்த மாதிரி வழிபாடு செய்யணும், மேலும் குறிப்பிட்டு யார் வழிபாடு செய்யும் பொழுது சிறப்பான பலன்களை பெற முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நம்ம ஸ்வர்ணகௌரி விரதம் மேற்கொள்வதால் வீடுகளில் செல்வ வளம் பெருகுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும் அப்படிங்கிற காரணத்தாலையும் இந்த இரண்டு வழிபாடுகளையும் சேர்த்து நம்ம வீடுகளில் எப்படி வழிபடணும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலயமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். முதல்ல இந்த ஆடிப்பூரம் நாளன்னைக்கு பெண்கள் கண்டிப்பாக வீடுகளில் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன, எந்த குறிப்பிட்ட மங்கள பொருட்களை வாங்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஆடி மாதத்தில் வரக்கூடிய பூர நட்சத்திரனால தான் ஆடிப்பூரம் அப்படின்னு சொல்லி அழைப்போம்.
மாதம் மாதம் நமக்கு பூர நட்சத்திரம் வந்தாலுமே இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய பூர நட்சத்திரத்தை திருவாடிப்பூரம் அப்படின்னு கூட சொல்லி அழைப்பாங்க.
அப்படி அந்த விதத்தில் நமக்கு இந்த வருடம் வரக்கூடிய ஆடிப்பூரமானது ஆகஸ்ட் ஏழாம் தேதி புதன்கிழமை நாளோடு வருது.
இப்படி இந்த ஆடிப்பூரம் நாளன்னைக்கு நிறைய கோவில்களில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அதுவும் குறிப்பிட்டு ஆண்டாள் வீற்றிருக்கக்கூடிய கோவில்களில் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே சிறப்பான முறையில் அபிஷேகங்கள், ஆராதனைகள் இது எல்லாமே நடக்கும். அதுலேயும் குறிப்பாக ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலில் ஆண்டாளுக்காக ரொம்பவுமே சிறப்பான முறையில் இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு வழிபாடுகள் எல்லாமே நடக்கும். ஆண்டாள் யார் அப்படின்னு சொல்லி தெரியாதவங்க இருக்க முடியாது. இருந்தாலும் ஒரு சிலருக்கு ஆண்டாள் யார் அப்படின்னு சொல்லி தெரியலன்னா ஒரு சிறு விளக்கம் தரேன், கேட்டுக்கோங்க. ஆண்டாள் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மனிதர்களைப் போல வயிற்றில் பிறந்தவங்க கிடையாது. இவங்க பெரியாழ்வார் வளர்த்து வந்த துளசி செடிக்கடியில் ஒரு குழந்தையாக கண்டெடுக்கப்படுவாங்க. இப்படி குழந்தையாக கண்டெடுக்கப்பட்ட இந்த ஆண்டாள் பெரியாழ்வாரால் ரொம்பவுமே பாசத்தோடையும் அன்போடையும் வளர்க்கப்படுவாங்க. இப்படி இந்த ஆண்டாளுடைய வேலை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விடியற்காலை நேரத்தில் சீக்கிரமாக எழுந்து பூக்கள் எல்லாத்தையுமே பறித்து மாலையாக தொடுத்து பெருமாளுக்கு கொடுத்து அனுப்புவது அப்படிங்கிறது தான் அவங்களுடைய முக்கியமான வேலையாக இருக்கும். ஆனால் ஆண்டாள் இதில் என்ன ஒரு விஷயம் செய்வாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பெரியாழ்வார்கிட்ட கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த மாலையை தான் முதல்ல அணிந்து அழகு பார்த்ததுக்கு அப்புறமா தான் பெருமாளுக்கு அணிவிப்பதற்காக பெரியாழ்வார்கிட்ட கொடுத்து அனுப்புவாங்க. இப்படி ஒவ்வொரு நாளுமே சென்று கொண்டிருக்கும் பொழுது திடீர்னு ஒரு நாள் பெரியாழ்வார் ஆண்டாள் செய்யக்கூடிய இந்த விஷயத்தை பார்த்ததுமே ரொம்பவுமே கோவப்படுவார். தினமுமே இப்படிதான் செய்தியா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது ஆண்டாள் ஆமா நான் தினமுமே இப்படிதான் செய்தேன் அப்படின்னு சொன்னதுமே பெரியாழ்வாருடைய மனதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா ஏதோ ஒரு குற்றம் செய்தது போன்ற ஒரு உணர்வு ஏற்படும். உடனே பெரியாழ்வார் ஓடோடி போய் இறைவன் கிட்ட மன்னிப்பு கேட்பாரு. நடந்த எல்லாத்தையுமே சொல்லி மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறமா அவருடைய கனவுல இறைவன் தோன்றி என்ன சொல்லுவாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆண்டாள் சூடி கொடுத்த மாலை மட்டும்தான் தனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கனவுல பெரியாழ்வார் கிட்ட சொல்லுவாரு. இதை கேட்டதுமே ஆண்டாள் சாதாரண குழந்தை இல்லை, தெய்வ குழந்தை அப்படின்னு சொல்லி பெரியாழ்வார் புரிஞ்சுக்குவாரு. அதுக்கப்புறமா ஆண்டாள் மனவயதை அடைந்ததுக்கு அப்புறமா எம்பெருமானுடைய கட்டளைக்கிணங்க ஸ்ரீரங்கத்துக்கு அழைச்சிட்டு போவாரு. ஸ்ரீரங்கத்துல மனக்கோலத்தோடு செல்லக்கூடிய ஆண்டாள் ஸ்ரீரங்கநாதரிடம் ஒரு ஒளியாய் சேர்ந்துருவாங்க.
இப்போ நம்ம ஆண்டாள்னா யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த குறிப்பிட்ட ஆடிப்பூரம் நாளன்னைக்கு யார் வழிபாடு செய்யும் பொழுது அதிகப்படியான பலன்களை பெற முடியும் அப்படிங்கிறத அடுத்ததாக தெரிஞ்சுக்கலாம். திருமணமாகாத பெண்கள் இல்லை திருமணத்தில் தடை இருக்கக்கூடிய பெண்கள் இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு அம்பிகையை வணங்கி வழிபாடு செய்யும் பொழுது திருமணம் கைகூடுவதற்குண்டான அருள் பிறக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதோட மட்டும் இல்லாமல் நம்ம ஆடிப்பூரம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே வளையல் மாலை கட்டி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது அனைவருடைய வீடுகள்லையுமே செய்வோம். இப்படி இந்த குறிப்பிட்ட நாள் அன்னைக்கு அம்பிகைக்கு வளையல் மாலை சாத்தி வழிபாடு செய்யும் பொழுது அம்பிகையினுடைய அருளானது நமக்கு பரிபூரணமாக கிடைப்பதா நம்பப்படுது. அதுலேயும் குறிப்பாக திருமணமான பெண்கள், குழந்தை பேறு வரம் வேண்டி இருக்கக்கூடியவர்கள் இந்த குறிப்பிட்ட நாளை தவற விடாம அம்பிகைக்கு வளையல் மாலை கட்டி வழிபாடு செய்யும் பொழுது அற்புதமான பலன்களை பெற முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதனால கட்டாயமா யார் வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகாத பெண்கள், திருமணம் தடை எடுக்கக்கூடியவர்கள், மேலும் திருமணமானவர்கள் தீர்க்க சுமங்கலி வரம் பெறுவதற்காகவும், மேலும் குழந்தை பேறு செல்வம் வேணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த குறிப்பிட்ட நாளை தவறவிடாம வழிபாடு செய்யும் பொழுது அற்புதமான பலன்களை பெற முடியும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமுமே இல்லை. இப்படி இந்த வழிபாடுகள் எல்லாத்தையுமே மேற்கொள்ளும் பொழுது நம்ம வீடுகளில் வழிபாடு செய்தாலும் சரி, இல்லை கோவில்களுக்கு போயிட்டு வழிபாடு செய்தாலும் சரி, நம்ம கட்டாயமாக வாங்க வேண்டிய ஐந்து மங்கள பொருட்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் வளையல். ஆடிப்பூரம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே நம்ம வளையல் வாங்குவது அப்படிங்கிறத கட்டாயமாக செய்யணும். இப்படி இந்த வளையலானது அனைத்து நிறங்களுமே சேர்ந்தது போல நம்ம வாங்குவது அப்படிங்கிறது ரொம்பவுமே விசேஷம். அப்படி வாங்கக்கூடிய வளையலை நம்ம மாலையாக தொடுத்து ஒவ்வொரு தடவையுமே மாலை கட்டும் பொழுது, ஒவ்வொரு வளையலுமே எடுத்து நம்ம மாலை கட்டும் பொழுது அம்பிகையினுடைய நாமத்தை சொல்லி நம்ம கட்டணும் அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக நமக்கு அனைத்து விதமான செல்வ வளங்களும் சேரும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி வளையல் மாலை கட்டுவது எப்படி அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காதவங்க அதனுடைய லிங்கை நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் தரேன், கட்டாயமாக போய் பாருங்க. அடுத்ததாக இரண்டாவது மங்கள பொருள் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெற்றிலை பாக்கு. மூன்றாவது மங்கள பொருள் பூ. நான்காவது மங்கள பொருள் திருமாங்கல்ய சரடு. ஐந்தாவது மங்கள பொருள் மஞ்சள் கிழங்கு. இப்படி இந்த ஐந்து விதமான மங்கள பொருட்களையும் இந்த குறிப்பிட்ட ஆடிப்பூரம் நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் வழிபாடும் செய்தாலும் சரி, இல்லை கோவில்களுக்கு போயிட்டு வழிபாடு செய்தாலும் சரி, இந்த குறிப்பிட்ட மங்கள பொருட்களை வாங்கி கொண்டு போய் வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது அனைத்து விதமான நற்பலன்களையும் அடைய முடியும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. மேலும் இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நம்ம கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய்யும் பொழுது அங்கு வருகை தரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு இந்த ஐந்து விதமான மங்கள பொருட்களையும் வாங்கி கொடுத்தோம் அப்படின்னு சொன்னா இதனால மாங்கல்ய பலமானது கூடும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதோட மட்டும் இல்லாம திருமணமாகாத பெண்கள் இந்த மாதிரியான ஐந்து மங்கள பொருட்களையும் வாங்கி கொடுத்து ஆசீர்வாதம் பெற்றாங்க அப்படின்னு சொன்னா வெகு விரைவில் திருமணம் கைகூடுவதற்குண்டான வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதே மாதிரி நம்ம வீடுகளில் வழிபாடு செய்யும் பொழுது இந்த குறிப்பிட்ட ஆடிப்பூரம் நாளன்னைக்கு நம்ம கட்டாயமாக செய்ய வேண்டிய நெய்வேத்தியம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தா கல்கண்டு சாதம். கல்கண்டு சாதம் கட்டாயமாக செய்யணும். ஒருவேளை உங்களால் கல்கண்டு சாதம் செய்ய முடியல அப்படின்னு சொல்லும் பொழுது சர்க்கரை பொங்கல் செய்து வைத்துக்கலாம். அதே மாதிரி வீடுகளில் வழிபாடு செய்யக்கூடியவர்கள் இந்த குறிப்பிட்ட நாள் அன்னைக்கு கட்டாயமாக நம்ம கலசம் அமைத்து வழிபாடு செய்யும் பொழுது அற்புதமான பலன்களை பெற முடியும். ஒருவேளை உங்களுக்கு கலசம் அமைக்க முடியல அப்படின்னு சொல்லும் பொழுது உங்கள் வீட்டில் அம்பிகையினுடைய திருவுருவ படமோ இல்லை விக்கிரகமோ இருக்குது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் வளையல் மாலை கட்டி அந்த திருவுருவ படத்திற்கு சாத்தி வழிபாடு செய்வது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்யுங்க.
மேலும் இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நம்ம வீடுகளுக்கு பக்கத்தில் கர்ப்பிணி பெண்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த கர்ப்பிணி பெண்களை நம்ம வீட்டுக்கு வர சொல்லிட்டு அவங்களுக்கு தாம்பூலம் கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்பவுமே விசேஷமானது. அதுலேயும் குறிப்பாக குழந்தை பேர் வரம் வேணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடியவர்கள் இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு குறைந்தபட்சம் ஒரு ஒற்றை படையில் வர மாதிரி மூன்று ஐந்து இந்த மாதிரி கர்ப்பிணி பெண்களை வீட்டுக்கு வர சொல்லிட்டு அவங்களுக்கு நம்ம இந்த தாம்பூலத்தை கொடுத்து அவர்களிடம் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வது அப்படிங்கிறது இன்னுமே நல்லது. ஒருவேளை உங்களை விட வயதில் சின்னவங்களா இருக்காங்க அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் தாம்பூலம் மட்டும் கொடுத்துக்கலாம். வயதில் மூத்தவங்களா இருக்காங்க அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக ஆசீர்வாதமும் பெறுங்க. மேலும் இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நீங்கள் தாம்பூலம் கர்ப்பிணி பெண்களுக்கு தரும் பொழுது வளையல் வைத்து தனியாக கொடுத்துடலாம். அதை தவிர்த்து வேறு சில வளையல்கள் எல்லாத்தையுமே கொடுத்து அதை உங்களுடைய கைகளில் போட்டு விட சொல்லும் பொழுது விரைவில் வளைகாப்பு நடப்பதற்குண்டான ஆசி பிறக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதனால தவறாம இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே செய்யுங்க.
மேலும் இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு திருமணம் ஆகாத பெண்கள் இல்லை திருமணத்தில் தடை இருக்கக்கூடியவர்கள் இந்த குறிப்பிட்ட நாளில் உங்கள் வீடுகளில் வழிபாடு செய்யும் பொழுது உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் மூத்த சுமங்கலிகள் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்கள வீட்டுக்கு வர சொல்லிட்டு அவர்களுக்கு தாம்பூலம் கொடுத்து அவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெறும் பொழுது கண்டிப்பாக திருமணம் கைகூடுவதற்குண்டான அருள் பிறக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. இப்போ நம்ம இது வரைக்குமே ஆடிப்பூரம்னா என்ன, ஆண்டாள்னா யாரு, இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு யார் வழிபாடு செய்யும் பொழுது அதிகப்படியான பலன்களை பெற முடியும், மேலும் எந்த குறிப்பிட்ட மங்கள பொருட்களை இந்த குறிப்பிட்ட நாளில் வாங்கி வழிபாடு செய்யும் பொழுது சிறப்பான பலன் பெற முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அடுத்ததா ஸ்வர்ணகௌரி விரதம் மேற்கொள்வதால கிடைக்கிற பலன்கள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஸ்வர்ணகௌரி விரதம்னா என்ன அப்படின்னு சொல்லி பலருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு தெரியாம இருக்கும். தெரியாம இருக்கக்கூடியவர்கள் இந்த விரதத்தினுடைய மகிமை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இந்த விரதத்தை மேற்கொண்டீங்க அப்படின்னு சொன்னா கட்டாயமா வீடுகளில் நல்ல ஒரு செல்வ வளமானது பெருகும். அதே சமயத்துல குடும்ப ஒற்றுமையானது பலப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இப்படி இந்த ஸ்வர்ணகௌரி விரதத்தினுடைய மகிமைகளை எடுத்துரைக்கக்கூடிய விதத்துல ஒரு புராண கதையானது அமைந்திருக்கு. ரொம்பவுமே சுவாரஸ்யமான கதை, கட்டாயமா கேளுங்க. முன்னாடி காலத்துல சரஸ்வதி நதியை ஒட்டி விமலம் அப்படின்னு ஒரு நகரமானது இருந்தது. அந்த நகரத்தை ஆட்சி செய்யக்கூடியவர் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா சந்திரபிரபன். இவர் ரொம்பவுமே சிறப்பான முறையில் ஆட்சி செய்வார். இவருக்கு இரண்டு மனைவிகள் இருப்பாங்க. முதல் மனைவி மீது ரொம்பவுமே பாசத்தோடு நடந்து கொள்வார். இரண்டாவது மனைவி வந்து அந்த அளவுக்கு கண்டுக்க மாட்டாரு. இப்படியே நாட்கள் சென்று கொண்டிருக்கும் பொழுது ஒரு நாள் காட்டுக்கு வேட்டையாடலாம் அப்படின்னு சொல்லி அந்த அரசன் செல்லும் பொழுது அங்க நிறைய பெண்கள் எல்லாருமே சேர்ந்து இந்த விரதத்தை மேற்கொண்டுட்டு இருப்பாங்க. என்ன விரதம் மேற்கொள்றீங்க, இதனுடைய மகிமைகள் என்ன அப்படின்னு சொல்லும் பொழுது இது ஸ்வர்ணகௌரி விரதம். இந்த விரதத்தை கௌரி தேவியை நினைத்து பதினைந்து ஆண்டுகள் அனுஷ்டிக்கும் பொழுது கண்டிப்பா அனைத்து விதமான நலமும் உண்டாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி இந்த விரத முறைகள் எல்லாத்தையுமே ரொம்பவுமே கூர்மையா கேட்கக்கூடிய அந்த அரசன் இந்த விரதத்துல பங்கெடுத்துக்குவாரு. பங்கெடுத்ததுக்கு அப்புறமா அவருடைய கைகள்ல பதினாறு முடிச்சுகளை கொண்ட ஒரு மஞ்சள் கயிறை கட்டி விடுவாங்க. இப்படி இந்த மஞ்சள் கயிறோடு நாடு திரும்பக்கூடிய அரசன் இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே முதல் மனைவி கிட்ட சொல்லுவாங்க. கேட்டதுமே ரொம்பவுமே கோவப்படக்கூடிய முதல் மனைவி என்ன செய்வாங்கன்னு பாத்தீங்கன்னா, அரசன் தன்னுடைய கையில கட்டியிருந்த அந்த நோன்பு கயிறை வந்து அறுத்தெறிவாங்க. அறுத்து எங்க எறிகிறாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, தோட்டத்துல ஒரு பட்டை மரத்துக்கு மேல விட்டெறிவாங்க. இப்படி அந்த பட்டை மரத்துக்கு மேல இந்த கயிறு பட்டதுமே துளிர்க்க ஆரம்பிச்சிடும். இதை பார்த்த அரசனுக்கு ரொம்பவுமே அதிசயமாயிடும். அடுத்ததா இதை பார்க்கக்கூடிய இரண்டாவது மனைவி என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உடனே ஓடோடி போய் அந்த நோன்பு கயிறை எடுத்து தன்னுடைய கைகளில் கட்டிக்குவாங்க.
கட்டுனதுமே என்னாகும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அரசன் அந்த இரண்டாவது மனைவி மீது ரொம்பவுமே பாசத்தோடையும் கனிவோடையும் நடந்துக்குவாரு. இதை பார்த்த முதல் மனைவிக்கு ரொம்பவுமே கோபம் வந்து அந்த நாட்டையே விட்டு வெளியேறுவாங்க கானகத்துக்கு. கானகத்துக்கு செல்லக்கூடிய அந்த அரசி அங்கே வரக்கூடிய முனிவர்கள் எல்லாத்தையுமே சந்திச்சு இதுக்கு ஏதாவது பிராயச்சித்தம் இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது முனிவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தேவியை நிந்திக்கக்கூடியவர்களுக்கு பிராயச்சித்தமே கிடையாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. இப்படி ரொம்பவுமே கவலையோடு இருக்கக்கூடிய அந்த அரசி என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய கவலைகள் எல்லாமே தீரணும் அப்படிங்கிறதுக்காக கௌரி தேவியவே நினைச்சு மனதார வேண்டி வழிபாடு செய்வாங்க. இப்படி இந்த தேவியினுடைய மகிமைகள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டு தேவிக்குண்டான நாமங்கள் போற்றிகள் எல்லாத்தையுமே சொல்லி வழிபாடு செய்யக்கூடிய காரணத்தால ரொம்பவுமே மனமகிழக்கூடிய கௌரி தேவி தாயார் அவங்களுக்கு முன்னாடி காட்சி தருவாங்க. கௌரி தேவி தாயாரை பார்த்ததுமே அரசிக்கு ரொம்பவுமே சந்தோஷமாயிடும். தான் செய்த தவறுகள் எல்லாத்தையுமே சொல்லி கண்ணீர் மல்க மன்னிப்பு கேட்பாங்க. இப்படி அனைத்து விஷயங்களுமே நடந்ததுக்கு அப்புறமா கௌரி தேவி தாயார் என்ன வரம் தருவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சௌபாகிய வரம் தந்து ரொம்பவுமே ஆசீர்வாதத்தோடு அனுப்பி வைப்பாங்க. இப்படி ரொம்பவுமே சந்தோஷத்தோட நாடு திரும்பக்கூடிய அரசி அரசன் கிட்ட நடந்தது எல்லாத்தையுமே சொல்லும் பொழுது அரசன் சந்தோஷத்தோட அனைத்து விஷயங்களையுமே கேட்டுட்டு அரசியோடு சேர்ந்து வாழ ஆரம்பிப்பாங்க. இப்படி அரசனும் அரசியும் மறுபடியும் சேர்ந்து வாழ்ந்து இருவருமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க நாட்டில் செல்வ வளம் பெருகுவதற்காக இந்த விரதத்தை அனைவருமே கடைபிடிக்கணும், அனைவருடைய வீடுகள்லையுமே நல்ல ஒரு செல்வ வளமானது பெருகணும் அப்படின்னு சொல்லி இந்த விரதத்தை கடைபிடிக்கும்படி அனைத்து மக்களுக்குமே சொல்லுவாங்க. அதனால இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நம்ம ஸ்வர்ணகௌரி விரதத்தை மேற்கொள்ளும் பொழுது அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற முடியும். மேலும் குடும்ப ஒற்றுமையானது பலப்படும். அதே சமயத்துல வீட்டுல நல்ல ஒரு செல்வ வளமானது பெருகும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இப்படி இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நம்ம ஆடி போறதுக்காக அம்பிகையை வணங்கி வழிபாடு செய்வதோடு மட்டும் இல்லாம நம்ம பதினாறு முடிச்சுகளை கொண்ட ஒரு நோன்பு கயிறை தயார் செய்து அதை அம்பிகையினுடைய பாதங்கள்ல வைத்து வழிபாடு செய்யணும். மேலும் இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நம்ம வழிபாடுகள் எல்லாமே செய்வதோடு மட்டும் இல்லாம ஸ்வர்ணகௌரி தேவி தாயாருக்குரிய மூல மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யும் பொழுது அற்புதமான பலன்களை பெற முடியும். பூஜைகள் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த நோன்பு கயிறை சுமங்கலி பெண்கள் அவங்களுடைய கைகளையோ இல்ல திருமாங்கல்யத்திலேயோ கட்டி கொள்ளும் பொழுது வீட்டில் நல்ல ஒரு சுபிக்ஷமான நிலை ஏற்படும். அதே சமயத்துல குடும்ப ஒற்றுமையானது பலப்படும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. இப்படி இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நம்ம மகாலட்சுமி தாயாரையும் சேர்த்து வணங்குவது அப்படிங்கிறது ரொம்பவுமே விசேஷமானது. நம்ம ஸ்வர்ணங்களை கொண்டு அர்ச்சனை செய்யும் பொழுது ஓம் மகாலட்சுமியே போற்றி அப்படின்னு சொல்லி ஸ்வர்ணங்களால நம்ம நூத்தி எட்டு முறை அர்ச்சனை செய்தோம் அப்படின்னு சொன்னாலே கட்டாயமா வீட்டுல நல்ல ஒரு செல்வ வளமானது பெருகும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமுமே இல்லை. இப்போ இந்த பதிவின் மூலியமா ஆடிப்பூரம் நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் எந்த மாதிரியான ஒரு வழிபாட்டு முறையை மேற்கொள்ளணும், எந்த குறிப்பிட்ட மங்கள பொருட்களை வாங்கி வைக்கணும், யார் வழிபாடு செய்யும் பொழுது அதிகப்படியான பலன்களை பெற முடியும், அதே சமயத்தில் ஸ்வர்ணகௌரி விரதத்தை மேற்கொள்ளும் பொழுது எப்பேற்பட்ட பலன்களை பெற முடியும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே முறையாக கடைபிடித்து அம்பிகையினுடைய அருளை பரிபூர்ணமா பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வ வளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் கட்டாயமாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.